அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவ.13, ஐப்பசி 27. சாக்ஷி. பிரபஞ்சத்தின் நடைமுறை அனைத்துக்கும் பரம்பொருளே நீ சாட்சியாய் இருப்பது போன்று எனது உடல் வாழ்க்கைக்கு நான் வெறும் சாட்சியாய் இருப்பேனாக. அழகிய படம் ஒன்றை ஒருவன் விலைக்கு விற்கிறான், மற்றொருவன் வாங்குவதற்கு பேரம் பண்ணுகிறான். இருவர் கருத்தும் விலையிலேயே சென்று கொண்டிருக்கிறது. வழிப்போக்கன் ஒருவனோ படத்தின் ஓவிய திறமையை ரசித்துக் கொண்டிருக்கிறான். பிரபஞ்சம் என்னும் படத்தை அதற்கு சாட்சியாய் இருப்பவனே ரசிக்கிறான். அதில் கட்டுண்டிருப்பவன் ரசிப்பதில்லை. சொல்லால் மனத்தால் தொடரா சம்பூரணத்தில் நில்லா நிலையாய் நிலைநிற்பது என்னாளோ? தாயுமானவர். சாக்ஷி. சாக்ஷி அப்படின்னு சட்டப்படியே எப்போ ஒருத்தரை சாட்சின்னு சொல்லுவோம்? ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அதை பார்த்து கொண்டிருக்கிறார், ஆனா அதுல கலந்து கொள்ளல, அப்படிப்பட்டவர் தான் சாட்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பிரபஞ்சத்தின் நடைமுறை அனைத்துக்கும் பரம்பொருளே நீ சாட்சியாய் இருப்பது போன்று. சுவாமிஜி நமக்கு முன்வைக்கிற முதல் கருத்து என்ன? இறைவன் பிரபஞ்சத்தின் நடைமுறை எல்லாவற்றுக்கும் சாட்சியாக மாத்திரம் இருக்கிறான். அதனால்தான் சில நேரம் நமக்கு தோணுது, கடவுளுக்கு கண் இல்லையா, இப்படி அநியாயம் நடக்க விடுறாரே, இவர் பார்த்து தடுக்க கூடாதா அப்படின்னு தோணுது. அவர் சாட்சியா இருக்கிறார். அப்புறம் என்ன செய்யறோம்? நாம பிரார்த்தனை பண்ணி, நீங்க சாட்சியா இருந்துட்டே இருந்தா சரி பண்ண முடியாது, நீங்க வந்து இதை சரி பண்ணி கொடுங்க, தர்ம கோப்தாவா, அறத்தை காப்பவனா, அறம் வளர்த்த நம்பியாக இருந்து இதை நீங்கள் காப்பாற்ற வேண்டும், தர்மத்தை காப்பாற்ற வேண்டும், அதர்மத்தில் செல்பவர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும், தர்மத்தை கடைபிடிக்க விரும்புகின்ற பலமில்லாத நல்லவர்களுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று அழைத்து அவரையும் அவர் படைத்த இந்த படைப்புக்குள்ள ஒத்தரா உட்காத்தி வச்சு அதை பாருன்னு சொன்ன அப்பொழுதும் கூட மனம் விகாரமடையாமல் வெறுப்பு இல்லாமல் தீமை செய்பவர்களை தண்டனை அளிக்கின்றார், அவர்களை முன்னேற்றும் முகமாக. அதனால பிரபஞ்சத்துக்கு பரம்பொருளாக வடிவம் கடந்தவனாக இந்த பிரபஞ்சத்தின் முக்குணமயமான பிரபஞ்சத்தின் நடைமுறைகளை அவர் வேடிக்கை பார்க்கின்றார். அவரே அவதார புருஷராக இவ்வுலகில் இறங்கி வந்து அந்த நடைமுறையில் பங்கெடுத்துக் கொள்ளும் பொழுதும் உள்ளத்தில் மாறுபாடு இல்லாமல், இந்த சோக்கால் கெட்டவர்கள்ங்கிறவங்க இருக்காங்களே அதர்மிகள், அவர்களும் கூட வளர்ச்சியில் பரிணாம வளர்ச்சியில இந்த கட்டத்துல இருக்காங்க. இனி அவர்கள் முன்னேறி திருந்தி முன்னேறி உண்மையை உணர்வார்கள் என்பதனால தன்னுடைய சாட்சி பாவம் கலையாமலே இருக்கின்றார். அதனாலதான் வேதாந்தத்துல என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, பரம்பொருள் யாருடைய பாப புண்ணியத்தையும் பொருட்படுத்துவதில்லை. உயிர்கள் அறியாமையால் பாப்பம் செய்கின்றன. ஞான சூரியன் உதிக்கும் பொழுது அந்த அறியாமை இருள் நீங்கி அவர்கள் பாப்பத்திலிருந்து விடுபடுகிறார்கள். இப்போ இதிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நீ இறைவா, நீ சாட்சியாய் இருப்பது போன்று எனது உடல் வாழ்க்கைக்கு நான் சாட்சியாக இருப்பேனாக, வெறும் சாட்சியாக இருப்பேனாக. உடல் வாழ்க்கைக்கு நாம் சாட்சியாக இருக்கும் பொழுது அதனுடைய குறை நிறைகளை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். அதற்கான தகுதியை இந்த சாட்சித்துவம் தருகிறது. அந்த அளவுக்கு நாம் அதில் சாட்சியா இருக்கணும். அதை திருத்த முயலும் பொழுது நாம ஒரு பக்கம் வந்து சேர வேண்டியதுதான், அதுல தப்பு இல்லை. வாழ்க்கையில சிறிது அகங்காரத்தையும் பற்றி பிடித்து கொண்டு நல்லது என்று நமக்கு உள்ளத்திலே மனசாட்சி ஏற்றுக்கொள்வதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் அடிப்படையில் நம்முடைய பாவம் சாட்சி பாவமாக இருக்க வேண்டும். என்ன சொல்லுகிறார்? அழகிய படம் ஒன்றை ஒருவன் விலைக்கு விற்கிறான், மற்றொருவன் வாங்குவதற்கு பேரம் பண்ணுகிறான். வாங்குறவன் விலையை குறைக்க முயற்சி பண்றான், விற்கிறவன் விலையை கூட்டி கிடைக்க நிறைய லாபம் கிடைக்குமான்னு பாக்கிறான். இருவர் கருத்தும் விலையிலேயே சென்று கொண்டிருக்கிறது. வழிபோக்கன் ஒருவனோ படத்தின் ஓவிய திறமையை ரசித்துக் கொண்டிருக்கிறான். இவங்க ரெண்டு பேர் இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது மூணாமத்தவன் வந்து அதை பார்த்தாராம். ஆஹா, இந்த ஓவியம் எவ்வளவு அழகா இருக்கு என்று அதனுடைய திறமைகளை எல்லாம் அதில் ஓவியன் அந்த கலைஞன் கொட்டி இருக்கிற அவனுடைய திறமைகளை எல்லாம் ரசித்துக் கொண்டிருக்கிறானா. பிரபஞ்சம் என்னும் படத்தை அதற்கு சாட்சியாயிருப்பவனே ரசிக்கிறான். சாட்சியா இல்லாம அதுக்குள்ள புகுந்துட்டோம்னா சைடு எடுக்கிறது, ஏதாவது ஒரு பக்கம் சார்ந்து இன்னொரு பக்கத்தினுடைய நியாயத்தை புரிந்து கொள்ளாமல் போய்விடுவோம். அது மட்டுமல்ல, வாழ்க்கையை ரசிக்க முடியாது, சுவைக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. அதனால நாம என்ன செய்யணுமா? வாழ்க்கையில் கட்டுண்டிருப்பவன் அதை ரசிப்பதில்லை. அதனால நாம வாழ்க்கையில் கட்டுண்டிருக்காமல் விலகி இருந்து ரசிக்க கற்றுக்கொள்வோமாக. சொல்லால் மனதால் தொடரா சம்பூரணம். இறைவன் எப்படிப்பட்டவன்? சம்பூரணம், நிறை நிலை. அவனை அறிந்த பிறகு, அடைந்த பிறகு இன்னொன்றை பெற வேண்டும் என்று தோன்றாது. அப்படி நிறைவான பொருளாய் அவன் இருக்கிறான். எப்படிப்பட்ட நிறைவு அது? சொல்லால் மனதால் தொடரா. ஒரு பொருளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம்? மனதினால். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனது அல்லது அறிவு கண் போன்ற இந்திரியங்கள் மூலம் வெளியில போய் அந்த பொருளின் மீது பரவுகிறது. நம்முடைய எண்ணம், உணர்வு, அந்த உணர்வு பரவி அந்த பொருளை பற்றிய அறிவை எடுத்துக்கொண்டு வருகிறது. அப்படி கிடைக்கப்பெற்ற அறிவினாலே உள்ளத்துல அந்த பொருளை பற்றிய ஒரு இமேஜ் சொல்றோம் இல்லையா, ஒரு படிமம், ஒரு வடிவம் விழுந்து விடுகிறது.
இப்படித்தான் நம்ம எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ளுகிறோம். அதனால மனதை கொண்டுதான் பொருட்களை புறத்திலே அறிகிறோம். அப்படி புரிந்து கொண்ட மனது பிறகு சொல்லால் அதை விளக்க முற்படுகிறது. அதனால நமக்கு அறிவுங்கிறது உலகத்துல எப்படி அமைகிறது? புறப்பொருளை பற்றிய அறிவு மனதாலும் சொல்லாலும். அப்படி ஒரு புறப்பொருளாக இறைவனை மனதாலும் சொல்லாலும் அறிந்துவிட முடியாது. உபனிஷதம் என்ன சொல்லுகிறது? யதா வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சக. எங்கு வாக்கும் மனதும் செல்வதில்லையோ அதுதான் அனைத்திற்கும் எல்லை நிலமான அந்த பூரண பொருள். இப்ப நாம் என்ன செய்யணும்? அந்த பூரண பொருளில் நிலை பெற்றிருக்க வேண்டும். அதற்கு மனதையும் சொல்லையும் கடந்து செல்ல வேண்டும். அதற்கு வாழ்க்கையில் உதவுவது சாட்சி பாவம். நில்லா நிலையாய் அந்த பூரணத்தில் சம்பூரணத்தில் நிலைத்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட நிலைப்பு அது? நில்லா நிலை. உலக விஷயங்களில் இந்திரியங்களையும் மனதையும் கொண்டு நிற்கின்ற நிலை அல்ல அது. தன்னில் தானாய் அதுவாய் இருந்து உணர்தல். அப்படி நில்லா நிலையாய் நிலை நிற்பது, அதிலிருந்து பிசகாமல், அதாவது ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து கலந்து அதுவாக ஆன பிறகு, அதுவாய் ஆன பிறகு இவனுக்கு சொல்வதற்கோ நினைப்பதற்கோ ஒன்றுமில்லை. அதுவானால் அது ஆவார், அதுவே சொல்லும். அந்த பரம்பொருளை விளக்குவதற்கும் அங்கு குருவுக்கு கூட இடமில்லை, இவனது மனதுக்கும் இடமில்லை. மனதும் அதில் கரைந்து அதுவாகவே அவன் ஆகிவிட்டான். அத்தகைய நிலையை, ஒன்றித்த நிலையை, அத்வைத்த நிலையை எட்டுவதற்கு வாழும்போது உலகில் சிக்குண்டு விடாதபடி மனதை பாதுகாத்து எடுத்து விலக்கி வைத்திருக்க வேண்டும் சாட்சி பாவத்தில். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.